அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று பார்க்கக்கூடிய படிவம் மேல்நிலை வகுப்பு செயற்கை விண்ணப்ப படிவம் மேல்நிலை வகுப்பு செயற்கை விண்ணப்ப படிவம் மாணவர்களே நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அடைந்த பிறகு பதினொன்றாம் வகுப்பு சேருவதற்காக செயற்கை விண்ணப்ப படிவத்தை நிரப்ப செய்தல் வேண்டும் அவ்வாறு முதலில் நாம் இங்கே பார்ப்போம் செயற்கை எண் நாள் வகுப்பும் பிரியும் இது பள்ளினுடைய தலைமை ஆசிரியர்களால் நிரப்பப்பட வேண்டியது நாம் நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லை அடுத்து பாருங்கள் மாணவரின் பெயர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் செயற்கை விண்ணப்பம் பதினொன்றாம் வகுப்பு யார் சேர்கிறார்கள் அவர்களால் நிரப்பப்பட வேண்டியது இப்போது எடுத்துக்காட்டுக்கு நம்ம வந்து யாழ்னின்ற ஒரு மாணவி பதினொன்றாம் வகுப்பு செயற்கை விண்ணப்பத்தை நிரப்புற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் இப்போ நிரப்புறோம் இப்போ மாணவரின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்னி அடுத்து பாருங்கள் பிறந்த நாள் சரிங்களா இவருடைய பிறந்த நாளும் இங்கே வந்து நம்ம தோராயமாக இங்கே எழுதியிருக்கிறோம் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஐந்து அடுத்து பாருங்க மூன்றாவது தேசிய இனம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லாருமே இந்து இந்துன்னு சொல்லும்போது இந்துவாக இருந்தால் இந்து எழுதுங்க நீங்கள் முஸ்லீமாக இருந்தால் முஸ்லீம் நிரப்புங்க கிறித்தூராக இருந்தால் கிறித்தூர்னு இருக்குங்க தேசிய இனம் எதுவோ அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க நிரப்பிடுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் பாதுகாவலர் பேர் பெற்றோர் இருந்தால் பெற்றோருடைய பேரை நிரப்புங்க பாதுகாவலாக இருந்தால் பாதகாவுடைய பேரை நிரப்புங்க இவங்க வந்து அவருடைய பெற்றோர் பெயர் நிரப்பியிருக்கிறாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டு முகவரி சரிங்களா உங்களுடைய வீட்டு முகவரி இங்கே என்ன நம்ம நிரப்பணும் அடுத்து பாருங்க ஆறாவது இறுதியாக படித்து முடித்த வகுப்பு சரிங்களா அப்போ இறுதியாக என்ன படிச்சோன்னாமா பதினொன்றாம் வகுப்பு செவ்வதுக்கு நாம் வந்து இறுதியாக என்ன படிச்சிருப்போம் பத்தாம் வகுப்பு படிச்சிருப்போம் அப்போ இறுதியாக படித்த வகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு அடுத்து பார்த்தீங்கன்னா பயின்ற மொழி சரிங்களா நாம் வந்து ஆங்கில வழியில் பயின்றிருக்கலாம் அல்லது தமிழ் மொழியில் பயின்றுக்கலாம் அப்போ நீங்கள் எந்த வழியில் வந்து பயின்றீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பயின்ற மொழி கேட்கும்போது என்ன எழுதணும் நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தால் தமிழ் எழுதுங்க ஆங்கில வழியில் படிச்சிருந்தா ஆங்கில வழி எழுதுங்க சரிங்களா அடுத்து பார்த்துங்க எட்டாவது இறுதியாக படித்த பள்ளியின் முகவரி சரி நீங்கள் எந்த பள்ளியில் படிச்சிங்களோ அந்த பள்ளியுடைய முகவரி சில பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தான் இருக்கும் சில பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு பன்னிரெண்டு அங்கே அடங்கி நீங்கள் சரிங்களா எந்த பள்ளியில படிச்சீங்களோ அந்த இறுதியாக பிடித்த பள்ளியுடைய முகவரி என்ன பண்ணலாம் நிரப்பணும் சரிங்களா இப்போ இவங்க எடுத்துக்காட்டுக்கு இவங்க வந்து அரசு மேல்நிலைப் பள்ளி காரப்பட்ட படிச்சிருக்காங்க சரிங்களா அடுத்து பாருங்க பத்தாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்கள் சரிங்களா இப்போ இவங்க வந்து நானூற்றி ஐம்பது மதிப்பெண்களை பெற்றதுக்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம் நிரப்பியிருக்கிறோம் அடுத்து பாருங்க நீங்கள் வந்து தேர்வில் எவ்வளோ மதிப்பெண் பண்ணுறீங்களோ அதை இங்கே நிரப்பினா போதுமானது அடுத்து பாருங்கள் தேர்வின் பெயர் சரிங்களா நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுறீங்களா அந்த தேர்வுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை பொது தேர்வு பத்தாம் வகுப்பு தேர்வுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இடைநிலை பொதுத்தேர்வு பதினொன்று பன்னெண்டு என்ன சொல்லணும்னா மேல்நிலை பொது தேர்வுன்னு சொல்லுவாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா பதிவு எண் ஆண்டு நீங்கள் வந்து தேர்வு எழுத போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு பதிவு எண்ணை கொடுப்பாங்க நீங்கள் வந்து பத்தாம் வகுப்பு வந்து எந்த ஆண்டில் எழுதுனீங்கிறது நம்ம என்ன பண்ணலாம் நிரப்பணும் இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஆறு லக்கணக்கிங்க நம்ம என்ன எழுதிருக்கிறோம் எழுதிக்கிறோம் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க இங்கே தேர்வு எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கோம் அடுத்து இங்கே பாருங்க வரிசையை பாடத்தை கொடுக்குறாங்க ஒவ்வொரு பாடத்திலையும் எவ்வளோ மதிப்பெண் அப்படின்றத நம்ம என்ன பண்ணால் நிரப்பணும் எவ்வளோ ஒவ்வொரு படத்தையும் எவ்வளோ மதிப்பெண் பெற்றாங்கன்றதை நம்ம என்ன பண்ணா இங்கே நிரப்பணும் இப்போ தமிழை பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு தொண்ணூறு ஆங்கிலத்தில் தொண்ணூறு கணிதத்தில் ஒரு தொண்ணூறு அறிவியலில் தொண்ணூறு சமூகத்தில் தொண்ணூறு மொத்தம் எவ்வளோ நானூற்றி ஐம்பது ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பத்தாம் அப்படிலாம் நானூற்றி ஐம்பது பேர் பெற்றுருக்கிறாங்க இங்கே வந்து நம்ம வந்து ஒரு எடுத்துக்காட்டு மாதிரிக்காக தான் நம்ம இங்கே கொடுத்துருக்குறோம் நீங்கள் என்ன பண்ணலாம் நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் வந்து நீங்கள் இந்த படிவத்தில் இங்கே வந்து நிரப்பிங்களா அந்த மதிப்பெண்களுக்கு ஏற்பங்க என்ன பண்ணாம் திருச்சி அழகாக முழுமையாக எழுதணும் அடுத்து என்ன கேட்கறாங்க பாருங்க மாற்றுச்சான்றிதழ் இணைக்கப்பட்டுள்ளதா கண்டிப்பா நம்ம சேரும்போது என்ன பண்ணிருப்போம் இணைச்சிருப்போம் ஆம் அப்படின்ற பதிலை இங்க நிரப்புறோம் அடுத்து பாருங்க தாய்மொழி உங்களுடைய தாய்மொழி என்ன தமிழ் இல்ல வேறு தாய்மொழியாக இருந்தால் கூட என்ன பண்ணுங்க நீங்கள் உங்களுடைய தாய்மொழிய பெயரை என்ன பண்ணுங்கள் நிரப்பிடுங்க அடுத்து பாருங்கள் இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது பாருங்கள் சேர விரும்பும் பாடப்பிரிவும் பயிற்று மொழியும் நீங்கள் வந்து பதினொன்றாம் வகுப்புல என்ன பிரிவில் சேர விரும்புகிறீங்க அறிவியல் பிரிவு இருக்குது கணித பிரிவு இருக்குது கணினி பிரிவு இருக்குது தொழிற்கல்வி பிரிவு இருக்குது சரிங்களா அப்படிப்பட்ட பல பிரிவுகள் இருக்கும்போது உங்களுக்கு பிடித்த பாட நீங்கள் என்ன பண்ணுங்க நிரப்புங்க இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்க கணித பிரிவு எந்த வழியில் பயில போகிறீங்க ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பிரிவு இருக்குது தமிழ் வழியிலும் பயிற்றுவிப்பார்கள் ஆங்கில வழியிலும் பயிற்றுவிப்பார்கள் சரிங்களா நீங்கள் எந்த பயிற்று வழியில் படிக்க விரும்புறது என்ன பண்ணோம் நிரப்பணும் சரிங்களா இந்த படிவத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா நாமளாக அந்த என்ன பண்ணியிருக்கிறோம் தகவல்களை கொடுத்து இந்த படிவத்தை நிரப்பியிருக்கிறோம் சரிங்களா இன்னொன்று நீங்கள் கவனிக்க வேண்டியது மாணவர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிவங்களை பொறுத்த வரைக்கும் தகவல்கள் வந்து நாமளே நிரப்புற மாதிரி இருக்காது கண்டிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா வினாத்தால வந்து பாத்தீங்கன்னா அந்த படிவத்துக்குரிய தகவலை அவங்களும் என்ன பண்ணுவாங்க கொடுத்துருவாங்க அப்போ அந்த படிவத்தை என்ன படிவம் கொடுத்துருக்குறாங்க அந்த படிவத்தில் என்ன தகவலை கொடுத்துருக்காங்க அந்த தகவலை வச்சு நம்ம என்ன பண்ணோம் நிரப்பணும் அதுதான் கொஞ்சம் கவனிக்க வேண்டியது படிவங்களை பொறுத்த வரைக்கும் நாமளும் நிரப்புற மாதிரி படிவம் கொடுக்க மாட்டாங்க அந்த வினாவிலேயே என்ன பண்ணியிருப்பாங்க இந்த படிவத்துக்கான தகவலை கொடுத்துருப்பாங்க அந்த தகவலை கொடுத்த பிறகு அந்த தகவல்களில் இடம்பெற்றிருக்கிற அந்த பெயரை தான் எழுதணும் பிறந்தநாள் தான் எழுதணும் அந்த மதிப்பெண் தான் நம்ம எழுதணும் சரிங்களா இந்த படிவத்தை எளிமையா எழுதி நம்ம ஐந்து மதிப்பெண்களை பெற்றுவிடலாம் நன்றி வணக்கம்